Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி என்ன பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் முதல் முதல் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல அல்ல போடுங்க. அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பாக நம்மளோட R-Truth, sorry Ron Killings. So அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரால பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செய்கை பண்ணி விட்டார். ஸோ குறிப்பாக நம்ம இதுக்கு முன்ன பார்த்துட்டு இருந்த ஆர்ட்ரூத்துக்கும் ஸோ இப்போ ரானிங் கில்லிங்ஸாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாயிடுச்சு. ஸோ நான் லாஸ்ட்டாக போட்டு ஒரு அப்டேட் டீட்டெயிலில் சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம ஆர்ட்ரூத்தை வந்து காமெடி பீஸாக பார்க்க மாட்டோம். ஸோ ஒரு சீரியஸான கேரக்டர் தான் பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அஃபிஷியலி அவர் இன்னைக்கு அப்படி தான் பண்ண போகிறார். ஸோ வந்தோடனே அவர் ஹேர் கட்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாரு. ஸோ அந்த முடியை அங்கே தொங்க விட்டுருப்பார்ல, ஸோ அந்த சடையை எல்லாத்தையும் வெட்டி இறைச்சிட்டு ஸோ இப்போ அவர் ஒரு புது விதமான கேரக்டரை தான் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத ஃபேன்ஸ் மத்தியிலே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஸோ மேபி என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டராக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு அப்படி இருந்துச்சுன்னா தான் ஒத்து போவோம். பட் அவர் இன்னைக்கு பேசுனதெல்லாம் வச்சு பார்த்தா கொஞ்சம் ஹில் வைப்பில் இருந்தார். பட் இன்னும் தெரிய வரல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபேஸ் டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸான ஒரு கேரக்டர் பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா இப்போ ஃபேன்ஸுக்கு மத்தியிலேருந்து வேறு லெவலுக்கு கிரேஸ் ஆயிடுச்சு. ஸோ குறிப்பாக சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி ட்ரிபிள் ஹெச் சும்மா இருந்தவரை தூக்கி, அதாவது சிவாஜி படத்தை பார்த்த ஒரு டைலாக் தான் ஞாபகம் வருது. ஸோ அவன் பாட்டுக்கு ஒரு காலேஜ் கட்டிட்டு போயிருப்பான், சும்மா இருந்தவனை தூக்கி சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான் அவன் பாட்டுக்கு காமெடி பண்ணிட்டு இருந்தான். ஸோ அவனை பார்த்தீங்கன்னா சும்மா இருந்தவனை ரிலீஸ் பண்ணி ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் அவரை ஹீரோவாக்கி விட்டாங்க. ஸோ இப்போ டபிள்யூடபிள்யூலே வாலண்டரி அவர் காலில் விழுந்து எப்போ நீ வந்திருப்பா எங்களால் சமாளிக்க முடியலன்னு சொல்லி வந்துட்டாரு. ஸோ வந்தது மட்டும் இல்லை, தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏற்கனவே அந்த கான்ட்ராக்ட் இஷ்யூனால தான் பார்த்தீங்கன்னா போனார். ஸோ மேபி ஆர்ட்ரூத்துக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற லெவலுக்கு காசை கொடுத்து தான் பார்த்தீங்கன்னா அவரை கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு மேபி ஒரு சில கண்டிஷன் வச்சிருக்கலாம், நான் இதுக்கு மேலே வந்து ஸோ காமெடியெல்லாம் இருக்க மாட்டேன், எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டரை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கலாம். ஸோ ஏன்னா இப்போ அவர் ஃபேன்ஸ் மத்தியில் இருக்கக்கூடிய கிரேஸை நம்ம ஆர்ட்ரூத் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் டபிள்யூடபிள்யூக்கும் தெரிஞ்சிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே ஆர்ட்ரூத்தோட வேற லெவலான சம்பவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடபிள்யூல பார்க்கலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அடுத்ததாக நான் ஒன்றும் பொய் சொல்லலை, லிட்ரலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் வந்து ப்ரோமோ பேசினார்ல டபிள்யூடபிள்யூல வேற லெவலில் அவரோட அவராக இருந்துச்சு. குறிப்பாக ஃபேன்ஸ் யாருமே நம்ம ஆர்ட்ரூத் வந்து அந்த ஜாலி டைப்பாகவே பார்க்கலாம், வேற லெவலில் ஒரு ஹீரோ லெவலுக்கு தான் பார்த்துருந்தாங்க. ஸோ அந்த லெவலுக்கு அவரோட அவுரா வந்து வேற லெவலில் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தரையாடா இவ்வளோ இத்தனை வருஷமாக வந்து வேஸ்ட் பண்ணி ஒரு காமெடி பீஸாக வச்சுருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. ஸோ குறிப்பாக இவரெல்லாம் கொஞ்சம் நல்லா புக் பண்ணி எடுத்து வேற லெவலில் டெரர் பீஸாக கூட காமிச்சிருக்கலாம், ஒரு வேற லெவலில் வந்திருப்பாரு. பட் அப்படி இப்படி அப்படி வச்சுட்டாங்க. பட் நோ வே, நம்ம மக்கள் எல்லாரும் நம்மளுடைய ஆர்ட்ரூத்து பின்னால் இருக்கிறது வரைக்கும் இதுக்கு மேலே வந்து நம்ம ஆர்ட்ரூத்தை டபிள்யூடபிள்யூல ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபேன்ஸ், அதாவது ஆர்ட்ரூத்துக்கு பின்னுக்கு இருக்குது பல லட்சம் ஃபேன்ஸ்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னுக்கு நிற்கிறாங்க. ஸோ அதனால டபிள்யூடபிள்யூ வேறு லெவலில் இதுக்கு மேலே அவரை புக் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம டாமினிக் மெஸ்டீரியோ அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் எடுத்துகிட்டு போய் ஸோ எடிக்கிறவரோட கல்ற இருக்குல்ல, ஸோ அதுக்கிட்ட வச்சு ஒரு சின்ன ஒரு ட்ரிபியூட்டு, ஒரு மரியாதை, ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ ஃபைனலி சிஎம் பங்குக்கும் நம்மளுடைய ஜான்சன் ஆய்க்கும் நைட் ஆஃப் சாம்பியன்ஸ் பேப்பரியில் வந்து ஸோ அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இது யாரு தேசம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் தான். ஸோ இன்னும் நேரம் தான் மணி நேரத்தாலே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ யா நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஜான்சனோட லாஸ்ட் ரன்னு வந்துருச்சுன்னா ஸோ ஜான்சனோட முக்கியமான ஸ்டோரி லைன்ஸ் பண்ண பல பேர் பார்த்தீங்கன்னா இவர் கூட மேட்ச் பண்ணாங்க. அந்த இதில் ரேண்டி ஆர்டனுக்கு நம்ம பெரிய லெவலில் மேட்சஸையும் ஸ்டோரி லைனையுமே எதிர்பார்த்தோம். பட் அப்படி ஒன்றும் இல்லை, பெருசாக ஒரு சின்ன மேட்சை வச்சு பட் மேட்ச் நல்லா இருந்து பட் ஸ்டோரி லைன் தரமா அப்படி நம்ம அந்த அந்த காலத்தில் எதிர்பார்த்துமே ஸோ பார்த்துட்டு இருந்த அந்த டைமில் பார்த்துட்டு இருந்ததுக்கும் ஸோ இப்போ இருந்ததுக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ நான் அந்த அளவுக்கு எதிர்பார்த்தேன், பட் அப்படி ஒன்றும் இல்லை. ஸோ சிஎம் பங்குக்கும் ஜான்சன் ஆய்க்குமே அப்படிப்பட்ட ஸ்டோரி லைன்ஸ் தான் கடந்த காலங்களில் இருந்துச்சு. ஸோ அதை எதிர்பார்க்காதீங்க. மேபி இது லாஸ்ட் ரன் அப்படிங்கிறதுனால ஒரு மேட்ச் வைக்கணுமே சொல்லி சும்மா ஒரு சின்ன செக்மெண்ட் பண்ணிவிட்டு ஸோ நம்ம ரேண்டிக்கு பார்த்தால ஸோ அந்த மாதிரி கூட மேட்ச் பண்ணி முடிச்சிருவாங்க. பட் மேட்ச் தரமாகவே இருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ராலி ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் அப்படின்னு ஆச்சுன்னா நம்ம JEY USO வர்சஸ் கந்தர் மேட்ச்சில் நடந்த சம்பவங்கள் தான். ஸோ குறிப்பாக இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் மேட்ச் இருக்குன்னு தெரியும். ஸோ கந்தரும் ரெண்டாவது முறை ஜெயிட்ட தோப்பாரான்னு ஒரு கேள்விக்குறி இருந்தாலும் கூட நம்ம JEY USO title ஜெயிச்சு ஒரு 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 2 மாதம் தானே? ஆமாம், 2 மாதம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே அவரும் டைட்டில் தோப்பாரா? ஈட் மேன் JEY USO merchandise sale so அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் ரொம்ப ஷாக்கிங்காக வந்து கந்தர் இரண்டாவது முறையாக வந்து வேர்ல்டு டைட்டிலில் ஜெயிச்சிட்டாரு நம்ம ஜே உசோவை. ஸோ சப்மிஷன் பண்ணி அவர் எப்படி தோத்தாரோ ஸோ அந்த மாதிரி இவரையும் தோக்கடிச்சு ஜெயிச்சிட்டாரு. ஸோ இதுக்கான ரியல் ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன், எந்த ஒரு ரூமர் அப்டேட் வரல. வந்ததுக்கப்புறம் நாளைக்கு போடுற வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மேபி இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அது செத் ரோலின்ஸோட கேஷிங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நிறைய பேர் நம்ம செத் ரோலின்ஸ் மணி இந்த பேங்க் ஜெயிச்ச உடனே என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, ஸோ 100% அவர் வந்து நம்ம ஜான்சன் கிட்ட வந்து கேஷின் பண்ண மாட்டார். ஸோ நம்ம JEY USO கிட்ட தான் கேஷின் பண்ணி ஸோ அவர் சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். இது ஆல்மோஸ்ட் ப்ரிடிக்டபிள் ஆயிடுச்சு. ஸோ இதை அன்பிரிடிக்டபிளாக மாற்றணும். ஸோ அதுக்கான காரணத்தில் தான் பார்த்தீங்கன்னா WWE maybe so நம்ம கந்தரை வந்து சாம்பியன் ஆக்கியிருக்காங்க. ஸோ இதனால வந்து இப்போ ஒரு அன்பிரிடிக்டபிள் ஆயிடுச்சு. ஸோ யார் பக்கம் வந்து செத் ரோலின்ஸ் கேஷிங் பண்ணார். செத் ரோலின்ஸே ஒரு பயங்கரமான டாமினேட்டர் ஆகிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே வந்து கந்தரை தோக்கடிப்பாரா கேஷின் பண்ணி, ஸோ அப்படி இல்லைன்னா ஜான்சனாவை தோக்கடிப்பாரா கேஷின் பண்ணி, ஸோ இப்படிங்கிற ஒரு அன்பிரிடிக்டபிள் தியரி வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் இன்னைக்கு JEY USO வந்து ஸோ டைட்டிலாக தோக்க வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் மேக்ஸிமம் ரீசனாக இருக்கும். ஸோ அப்படி தான் வரணும்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா JEY USO title இருக்கப்போ ஸோ ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இவர் வந்து டைட்டில் இந்த பக்கம் தான் கேசிங் பண்ண போறாருன்னு. ஸோ அப்படின்னாலும் ஸோ ப்ரோ என்ன ப்ரோ இப்போ ஜெய்கிட்ட இருக்க டைட்டில் தானே கந்தர் ஜெயிச்சு வச்சிருக்காரு. ஸோ மேபி வந்து ஸோ அப்போ கந்தர்கிட்ட அவர் வந்து கேஷின் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலான்னு இருக்குது. பட் அது அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஸோ மேபி நம்மளுடைய ஜான் பக்கமும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஜான் பக்கம் அதிகபட்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ஸோ ஜான் சைடு வந்து நம்ம கோடி ரோட்ஸ் தான் சம்மர் ஸ்லாமில் வந்து ஜான்சி சீனாவை தோற்கடிப்பார் அப்படிங்கிற மாதிரி வேறு தியரிஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ இந்த பக்கம் தான் வரும். ஸோ அது எப்போ அப்படிங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஆனால் அன்பிரிடிக்டபுளாக இருக்கும்ல. ஸோ நம்ம JEY USO இருந்துச்சுன்னா ஸோ எப்படி 100% இவர் தான்ப்பா ஜெயிச்சிருவாருன்னே சொல்லிடுவோம். ஸோ இது வந்து கந்தர்கிட்ட கேஷின் பண்ணாலும் கூட ஸோ கந்தர் வந்து நம்ம செத்தையும் தோக்கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு அன்பிரிடிக்டபுளாக கொண்டு வரதுக்கு கூட நம்ம WWE இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ JEY USOட திடீர் தோல்விக்கான காரணம் நீங்கள் என்னவா நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிடுங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.